சுந்தரமூர்த்தி தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்னை கொள்வை சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நிலையா பிழையும் இணையாய் பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலாவள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க, அந்தணர் வானவில்லாயினும் ஆணினும் வீழ்க தன்புகழ் வீழ்க தன்புகழ் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளால் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகளே சரணம். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.